ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இருபத்தி மூணாவது கிளாஸில் பட்டு பாவாடையோட சட்டை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு மெயின் கிளாத்து மேலே லைனிங் எப்படி எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சிட்டு இந்த கழுத்து பகுதியில் கரெக்டாக கால் இன்ச்சு அகலத்தில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் உள்ளே இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் திருப்பி போடும்போது அந்த நல்ல பக்கம் வந்து நம்மளுக்கு வெளியில் வந்துடும். சரிங்களா? இப்போ இந்த பேலன்ஸ் கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தையல் வந்து பெண்டாகிற இடம் இருக்குது இல்லைங்களா, அதிலெல்லாம் லைட்டாக இப்படி கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி கட் பண்ணி விட்டிங்கன்னா கழுத்து பகுதி வந்து உங்களுக்கு சுருண்டுக்கிறாமல் தையல் நீட்டாக வரும். இப்போ அப்படியே இந்த கிளாத்தை பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டுட்டு இந்த கழுத்து பகுதியில் கடித்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. இப்போ கிளாத் வந்து நழுவாமல் இருக்கிறதுக்கு நம்ம லைனிங் கிளாத்தையும் மெயின் ஃப்ரா ஃபேப்ரிக்கையும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த பேலன்ஸ் கிளாத்தை கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரி பேக் பார்ட்டையும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே பேக் பார்ட்டையும் நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு பேக் சைடில் கொக்கி வைக்கணும் இல்லைங்களா, அதுக்கு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிக்கோங்க. கொக்கி பட்டியும் நூல் பட்டியும் நம்ம வைக்கணும் பேக் சைடு. அதுக்கு இப்படி கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு நூல் பட்டியும் கொக்கி பட்டியும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த கீழே இடுப்பு பகுதியில் இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட்லேயும் அதே மாதிரி கீழே இடுப்பு பகுதியில் மடித்து தைச்சிக்கோங்க. இப்படி சட்டையோட முன்பக்கத்தை இப்படி வச்சுக்கோங்க. சட்டையோட பின்பக்கத்தை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்படி எடுத்து வச்சுட்டு நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு ஷோல்டரை சரி சமமாக வச்சு ரெண்டு சைடும் ஒரு அரை இன்ச்சு அளவில் தையல் போட்டுக்கோங்க. ஷோல்டரை நம்ம ஸ்டிச் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இப்படி எடுத்து விட்டுட்டு இதில் நம்ம கை ஜாயின் பண்ணிடலாம். இந்த கை டிசைன் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் டீட்டெயிலாக நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ ரெண்டு கைப்பகுதியும் நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இதை இப்படியே பெரட்டி மடித்து போட்டுக்கோங்க. இங்கே ஆல்ரெடி நம்ம உடம்பு சுத்தளவுக்கு அளவு குறிச்சிட்டோம் இல்லைங்களா? கைப்பகுதியை மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்து விட்டு இப்போ கைப்பகுதியை மட்டும் அளவு குறிச்சிக்கலாம். எனக்கு கை சுற்றளவு வந்து ஏழரை வருது. ஏழரையில் பாதி மூணே முக்கால். மூணே முக்காலை இந்த இடத்துல குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு இங்கே இருந்து தையல் போட்டு ஸ்ட்ரெயிட்டாக இந்த அருக்காத்து வருது இல்லைங்களா, இங்கே வந்து இங்கேருந்து நம்ம ஆல்ரெடி அளவு குறிச்சிருக்கோம் இல்லைங்களா, அங்கே ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம ஓப்பனுக்கு அருக்காத்து கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அங்கே வந்து தையலை நிறுத்திக்கோங்க. இதே மாதிரியே இன்னொரு சைடும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சைடு ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ இங்கே ஓ ஓப்பன் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம சுடிதாருக்கு சைடில் ஓப்பன் விடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இப்படி ஒரு மடிப்பு மடித்து இன்னொரு மடிப்பு மடித்து இந்த இடத்துல கடித்த மாதிரி ஒரு தையல் போடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. இன்னொரு மடிப்பு மடித்து இங்கே கடித்த மாதிரி ஒரு தையல் போடுங்க.
இதே மாதிரியேவும் அடுத்த சைடும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. என் வீடியோவை பார்த்து ஸ்டிச் பண்ணுற உங்கள் கிளாத்தை ஒரு ஃபோட்டோ எடுத்து என் இன்ஸ்டாகிராமுக்கு அனுப்புங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு எனக்கு மைண்ட் பண்ணால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்பேன். வாட்ஸ்அப்பில் டெய்லர் குரூப்பில் உங்களை ஜாயின் பண்ணுவேன், சரிங்களா? என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.